கோயம்புத்தூரிலிருந்து தென் மாவட்டங்களுக்கு ரயிலில் செல்ல வேண்டும் என்றாலே காலை நேரத்தில் இருக்கும் ஒரே ரயில் என்றால் அது நாகர்கோவிலுக்கு செல்லும் கோயம்புத்தூர் நாகர்கோவில் அன்ரிசர்வ்ட் எக்ஸ்பிரஸ் ரயில் என்றுதான் நாம் அனைவருக்கும் தெரியும். தற்போது அதற்கு முன்னதாகவே அதிகாலையிலேயே நீங்கள் புறப்பட்டு மதிய நேரத்திலேயே தென் மாவட்டங்களுக்கு செல்வதற்கான ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. கோயம்புத்தூரிலிருந்து பொள்ளாச்சி வழியாக திருச்செந்தூர் வரை செல்ல முடியும். இன்றைய தினம் இது எப்படி என்றுதான் இந்த ஒரு வீடியோ நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் போட்டுருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோயம்புத்தூரிலிருந்து காலை எட்டு மணிக்கு புறப்படுகின்ற நாகர்கோவில் எக்ஸ்பிரஸ் ரயில் மூலமாக மட்டுமே இது நாள் வரை நம் தென் மாவட்டங்களுக்கு காலை நேரத்தில் செல்ல முடிந்தது. ஆனால் தற்போது அதற்கு இரண்டு மணி நேரத்திற்கு முன்னதாகவே நீங்கள் கோயம்புத்தூரிலிருந்து புறப்பட்டு தென் மாவட்டங்களுக்கு செல்ல முடியும். அந்த ஒரு வாய்ப்பை தற்போது தெற்கு ரயில்வே ஏற்படுத்தி இருக்கிறது. அது எப்படி அப்படின்னு தான் நம்ம பார்க்க போறோம். கோயம்புத்தூரிலிருந்து பொள்ளாச்சிக்கு புதிய ரயில் ஒன்று அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த ரயிலானது பாலக்காட்டிலிருந்து திருச்செந்தூருக்கு போற எக்ஸ்பிரஸ் ரயிலுக்கு ஒரு இணைப்பு ரயிலாக இரு மார்க்கத்திலும் செயல்படுகிறது. இந்த ஒரு இணைப்பை பயன்படுத்தி தான் நீங்க கோயம்புத்தூர்ல இருந்து தென் மாவட்டங்களுக்கு காலை நேரத்தில் பயணிக்க முடியும். கோயம்புத்தூர்ல காலை ஐந்து இருபதற்கு புறப்படும் பொள்ளாச்சி எக்ஸ்பிரஸ் ரயிலானது பொள்ளாச்சிக்கு காலை ஆறு இருபத்தி ஐந்திற்கு சென்று சேரும். அதன் பிறகு பொள்ளாச்சியில் ஒரு அரை மணி நேரம் நீங்கள் காத்திருந்தால் பாலக்காடிலிருந்து திருச்செந்தூருக்கு செல்லும் எக்ஸ்பிரஸ் ரயிலானது காலை ஏழு எட்டு மணிக்கு வந்து ஏழு பத்து மணிக்கு புறப்படும். அங்கிருந்து பழனிக்கு காலை எட்டு ஏழுக்கும், திண்டுக்கலுக்கு காலை எட்டு ஐம்பத்தி ஐந்திற்கும், மதுரைக்கு காலை பத்து இருபதற்கும், திருநெல்வேலிக்கு மதியம் ஒன்று இருபத்தி ஐந்திற்கும், திருச்செந்தூருக்கு மாலை மூன்று பதினைந்திற்கும் சென்று சேரும். இதன் மூலமாக நீங்கள் காலை நேரத்தில் பழனி, திண்டுக்கல், மதுரை, திருநெல்வேலி, திருச்செந்தூர் போன்ற பகுதிகளுக்கு ரயில் மூலமாக பயணம் செய்ய முடியும். இந்த ரயிலை பொறுத்த வரைக்கும் பல்வேறு ஆன்மீக தலங்கள் வழியாக இயங்கி வருகிறது. அறுபடை வீடுகளில் மூன்று வீடுகளான பழனி, திருப்பரங்குன்றம் மற்றும் திருச்செந்தூர் போன்ற பகுதிகளை இந்த ரயில் இணைக்கின்றது. இந்த ஒரு இணைப்பை நீங்க பயன்படுத்தி காலை நேரத்தில் கோயம்புத்தூரிலிருந்து பொள்ளாச்சிக்கு சென்று அங்கிருந்து நீங்கள் நேரடியாக தென் மாவட்டங்களுக்கு இந்த ரயில் மூலமாக பயணம் செய்ய முடியும். மறுமார்க்கத்தில் திருச்செந்தூரிலிருந்து புறப்படும் பாலக்காடு எக்ஸ்பிரஸ் ரயிலானது மதியம் பனிரெண்டு இருபதற்கு திருச்செந்தூரிலிருந்து புறப்படும். திருநெல்வேலியிலிருந்து மதியம் ஒன்று முப்பதற்கும், மதுரையிலிருந்து மாலை நான்கு இருபத்தி ஐந்திற்கும், திண்டுக்கல்லிலிருந்து மாலை ஐந்து ஐம்பதற்கும், பழனியிலிருந்து இரவு ஏழு மணிக்கும், பொள்ளாச்சிக்கு இரவு ஏழு ஐம்பத்தி எட்டிற்கும் இந்த பாலக்காடு எக்ஸ்பிரஸ் ரயில் வந்து சேரும். அதன் பிறகு பொள்ளாச்சியிலிருந்து இரவு எட்டு ஐம்பத்தி ஐந்து மணிக்கு புறப்படும் கோயம்புத்தூர் எக்ஸ்பிரஸ் ரயிலானது கோயம்புத்தூருக்கு இரவு பத்து பதினைந்துக்கு சென்று சேரும். இதன் மூலமாக நீங்க தென் மாவட்டங்களிலிருந்து கோயம்புத்தூருக்கு ஒரு இரவு நேரத்தில் சென்று சேரணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த ஒரு ரயிலை பயன்படுத்திக் கொள்ளலாம். அதே போல இந்த வழித்தடத்தில் இருக்கின்ற இந்த ஆன்மீக தலங்களுக்கு வந்து செல்லும் பக்தர்களும் இந்த ஒரு ரயிலை பயன்படுத்தி நீங்க கோயம்புத்தூருக்கு எளிதாக சென்று சேர முடியும். என்ன ஒண்ணு, நீங்க பொள்ளாச்சியில் இறங்கி ஒரே ஒரு ட்ரெயின் மட்டும் மாறுற மாதிரி இருக்கும். அந்த ட்ரெயின் பாலக்காடுக்கு போயிடும். இந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா கிணத்துக்கடவு, போத்தனூர் இந்த வழியா கோயம்புத்தூருக்கு வந்து போகும். இந்த ஒரு இணைப்பை தற்போது தெற்கு ரயில்வே ஏற்படுத்தி இருக்கிறாங்க. இந்த ஒரு ரயிலுக்கு நீங்க நேரடியாக கோயம்புத்தூர் ஆகட்டும், திருச்செந்தூர் ஆகட்டும், திருநெல்வேலி ஆகட்டும், மதுரை ஆகட்டும், எந்த நிலையத்திலிருந்து வேணாலும் நேரடி டிக்கெட் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சிருக்கிறாங்க.
இந்த ஒரு ரயிலை பயன்படுத்துவதன் மூலம் இந்த பொள்ளாச்சி வழித்தடத்தில் கூடுதலான ரயில்களை வந்து நாம் பெற முடியும். இந்த ரயிலை பொறுத்த வரைக்கும் இது ஒரு முழுவதும் முன்பதிவு இல்லாத ரயில். இந்த ஒரு ரயிலை பொதுமக்கள் அதிக அளவில் பயன்படுத்த வேண்டும். இந்த ஒரு வீடியோ தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானால போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.